தேர்தலை சந்திக்கிறோம்னு சொல்லி முடிவெடுத்து எங்கள் பொதுச் செயலாளர் டிக்ளேர் பண்ணிட்டாரு அண்ணன் TTVDinakaran. அதுக்கிடையில் இந்த அரசாங்கம் எங்களை தேர்தலில் போட்டி போடும்போது ரிட்டர்னிங் ஆஃபீஸரை வச்சு தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் பண்ணுற அன்னைக்கு எங்கள் மனுவை ரிஜெக்ட் பண்ணுறது மாதிரி ஒரு தகவல். அதற்கு நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ரைட் இன்ஃபர்மேஷன் ஆக்ட் தகவல் உரிமை சட்டத்தில் மனு போட்டோம். அவங்க 30 நாளைக்குள்ளே எங்களுக்கு ரிப்ளை கொடுக்கணும். ஆனால் கொடுக்கல. 30 நாள் 40 நாள் ஆச்சு கொடுக்கல. அதுக்கு ஒரு அப்பீல் போயிருக்கோம். அந்த அப்பீலில் எங்களுக்கு கிளியரன்ஸ் வரணும். அதில் கிளியரன்ஸ் வராட்டி தான் அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்றதை நாங்கள் மக்களுக்கு சொல்லுவோம். நாங்கள்
அமமுக அதிமுக இணைப்புன்றது ஒரு சாத்தியம் எப்படி தெரிகிறது?
இப்போ இன்னைக்கு பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டில்
சார் ஒரு நிமிஷம் சார். அதாவது வந்து அமமுக அதிமுக இணைவதற்கு மத்திய அரசாங்கம் கடும் முயற்சி செய்யுது. மத்திய அரசு அதனுடைய அடிப்படையில 50 நாட்கள்ல இருந்து 60 நாட்கள்ல இணைவதற்கான வாய்ப்பு இருக்கு. இவங்களுக்கு இஷ்டம் இல்லை என்று சொன்னாலும் கூட மத்தியில ஆளும் அரசு உங்களை சேர்ப்பதில் மும்முரமா இருக்கு அப்படின்னு ஒரு தகவல் இருக்கு. அது உண்மையா சார்?
இந்த தகவலை நீங்கள் தான் கேட்குறீங்க. தங்க தமிழ்ச்செல்வன் வந்து அதை சொன்னார் பிறகு செய்தியில் சொல்கிறீங்க. நான் சொல்கிறது இன்னைக்கு அதாவது உளவுத்துறை ரிப்போர்ட்டு வந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் தமிழ்நாட்டில் மிகப்பெரிய வளர்ச்சியில் இருக்குது. பொதுமக்களும் அதிமுக தொண்டர்களும் மேக்சிமம் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நம்புகிறாங்க. எலெக்ஷன் வந்தால் நிச்சயமாக மிகப்பெரிய வெற்றியை பெறும். அதிமுக தோல்வியை சந்திக்கும். இந்த சூழலில் தான் நீங்கள் ஒதுங்கி நின்று தோல்வியை சந்திக்காமல் எங்கள் கூட வந்து சேர்ந்து திமுகவை எதிர்த்து மிகப்பெரிய வெற்றியை அதிமுக பெறுவோம்னு சொன்னோம். ஆனால் அங்கே இருக்கிற தலைகள் சில தலைகள் இதெல்லாம் புரிஞ்சுக்கிறாம வீராப்பு பேசி இருக்காங்க. இது வந்து தேர்தலில் தான் முடிவு தெரியும் மக்களுடைய நிலைப்பாடு யாருக்கு.
அப்போ அந்த இதோட 20 தொகுதி தேர்தல் வந்துச்சுன்னா அமமுகவோட இதில் வந்து பழைய வேட்பாளர்கள் நிற்கிறதுக்கு வந்து எதுவும் இல்லை, பிரச்சனை இல்லை.
எனக்கு தெரிஞ்சு 20 தொகுதிகளுக்கு நாடாளுமன்ற தேர்தலோடு தான் சேர்ந்து வரும். அப்படி தப்பி தவறி வந்தால் திருவாரூருக்கு மட்டும் நாளை கழித்து டிக்ளேர் பண்ணுற மாதிரி சொல்கிறாங்க மட்டும்.
திருவாரூர்
அது அப்படி திருவாரூர் மட்டும் டிக்ளேர் பண்ணால் கூட எங்களுக்கு நல்லது. உண்மையிலேயே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் பெருசா, திமுக பெருசா, அதிமுக பெருசான்றதை திருவாரூரில் சேலஞ்ச் பண்ணிக்கிறோம். அதில் யார் தோல்வியை செஞ்சுட்டாலும் நீங்கள் கட்டுப்படுற. நாங்கள் ஜெயிச்சா பூரா விலகிட்டு எங்கள் கூட வந்துரு. அப்புறம் நாள் ஒரு முடிவுக்கு வரட்டும். அந்த ஒரு தேர்தலில் வந்து மக்களுக்கே பாடமாக இருக்கும். ஆனால் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் திருவாரூரில் ஜெயிப்போம். நாங்கள் சவாலாக தான் விடுறேன்.
சவாலா விடுறீங்க.
நான்
அவங்க வெற்றி பெற்ற பட்சத்துல நீங்க
வெற்றி பெற முடியாதுங்க. பட்சத்தில்டா நீங்கள் அதான் உங்களுக்கு அதிமுக வீக்காக கிடைக்க பிறகு எப்படி போய் பையனுக்கு செல்லுவாங்க ஜெயிப்பீங்க?
டெபாசிட்
சார், இப்போ
ஆர்கே நகரில் ஒரு கட்சியினுடைய அவைத்தலைவர் ரெட்டலை 6000 ரூபாய் பணம் கொடுத்து டெபாசிட் போட்டு இருந்துச்சு அதிமுக. அப்புறம் எப்படி திருவாரூரில் ஜெயிப்பீங்க?
அலங்காநல்லூர்ல தேசிய கூட்டுறவு சங்கத்தில் ஒரு தேர்தல் நடந்தது. உங்களுடைய அணி 4 பேர், அதே போல் கரும்பு விவசாய சங்கங்களின் சார்பாக 4 பேர், அதிமுக 9 வேட்பாளர்களை கொண்டு ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனால் 4 பேர் அதிமுகவை சேர்ந்தவங்க இப்போ வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க, ஏற்றுக்காங்கன்றாங்க. அந்த மாதிரியான உதவிகள் ஏதேனும் செஞ்சிருக்கிறாங்களா? அப்போ நெருங்கிய தொடர்பு அதிமுக அமமுகவுக்கும் ராஜன் செல்லப்பா செல்லூர் ராஜுக்கும் உண்டா சார்?
இருக்கலாம். ஏண்டா இப்போ ஓ ராஜா மீது நடவடிக்கை எடுக்க சொன்னதே இதே ராசன் செல்லப்பா, செல்லூர் ராஜு, உதயகுமார் தான் கட்சியை விட்டு நீக்குங்கன்னு சொன்னது. அப்போ எங்களுக்கு ஆதரவாக கூட மறைமுகமாக இருந்திருக்கலாம். இந்த தேர்தலையும் ஆதரவாக கூட இருந்து சப்போர்ட் பண்ணியிருக்கலாம். வைஸ் சேர்மன் கூட கொடுத்தாங்க. இதை தலைமை தான் பார்த்து எப்படி நடவடிக்கை எடுக்கணுமோ நடவடிக்கை எடுக்கணும்.
இதே ஆதரவு வந்து வரக்கூடிய அந்த இடைத்தேர்தலில் கொடுப்பாங்களா இருவரும்?
இவங்க ஆதரவு கொடுக்குறாங்களோ இல்லையோ, திருவாரூர் மக்கள் எங்களுக்கு நிச்சயமாக ஆதரவு கொடுப்பாங்க. அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஜெயிக்கும்.